வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை, ஜனவரி முப்பத்தி ஒன்று. தலைப்பு அளவு முறை. உணவு சுவையாக உள்ளது என்று மேலே மேலே சாப்பிட்டு கொண்டே போனால் இன்றைக்கு வயிற்று வலி, நாளைக்கு வயிற்றுப்போக்கு என்றாகும். டாக்டரிடம் போனால் நோய்க்கு மருந்து கொடுப்பார். குணமான மறுகணமே மீண்டும் அளவுக்கு அதிகமான உணவை நாடிப்போனால் வாழ்நாள் முழுவதும் வயிற்றுப்போக்கு என்ற நிலை ஏற்பட்டால் வாழ்க்கை என்ன ஆகும்? கேள்விக்குறி. வேறு எந்த காரியத்தை நீங்கள் கவனிக்க முடியும்? கேள்விக்குறி. சாப்பிடுவதை ஒரு உதாரணத்திற்காகச் சொன்னேன். அதேபோல் எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அளவுக்கு அதிகமாக ஈடுபட்டால் உடல் வலுவிழந்து போகிறது. உடல் கெட்டால், மனம் கெட்டால் வாழ்வு சீரழிகிறது. நாம் கெடுகிறோம், குடும்பம் பாதிக்கப்படுகிறது, சமுதாயமும் தப்புவதில்லை. ஐயுணர்வோடு மெய்யுணர்வு இணைந்து வரும்போது உங்களுக்கு என்ன திடம் வருகிறது என்றால், உறவிலே ஒரு தெளிவு, அதாவது டிட்டாச்மெண்ட் இன் அட்டாச்மெண்ட் வருகிறது. இதுதான் உறவிலேயே துறவு நிலை. இது அல்லாது துறவு நிலை என்று தனியாக ஒன்று இருக்கவே முடியாது. அப்படியே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு போவதுதான் துறவு என்றால் இறப்பவர்கள்தான் துறவு நிலைக்கு போகிறார்கள் என்று சொல்லலாம். நாம் வாழும்போதே வாழ்வு நலமாக, அமைதியாக, மகிழ்ச்சியாக அமைய வேண்டுமே தவிர, நாம் இறந்த பிறகு துறவானால் என்ன, எதுவானால் என்ன? கேள்விக்குறி. அவ்வாறு வாழும் பொழுதே வாழ்வு திருப்தியாக மேன்மையாக இருக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு அனுபவத்திலேயும் எல்லை கட்டிக்கொள்ள வேண்டும், அளவு இட்டுக்கொள்ள வேண்டும். அருள் தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.